அருள் பெரும் ஜோதி, அருள் பெரும் ஜோதி, தனி பெரும் கருணை அருள் பெரும் ஜோதி. சித்தர் போகர் ஏழு ஆயிரம் என்ற நூலிலிருந்து பாடல் நூற்றி இருபத்தி மூணு மற்றும் நூற்றி இருபத்தி நாலாம் பாடலை கவனிப்போம். வாத வைத்தியம், யோக ஞானம் இவைகளை கற்பிக்க தகுதியற்றவர்கள். பாடலை கவனிப்போம். ஆமேபார் காமியத்தை அடக்காக்காமன் அழும்பனாம் எரிமுகத்தான் அதிகபாசாண்டி தூமை துடுக்கன் சுகையில்லான் சண்டாளன் சிவ வேடம் தரித்தோரை தூசிப்போர்கள் வாமேவும் கோல் பொய்யன் உலோபியீனன் மகத்தான வீணாங்கண் வாதிதற்கண் மாமேவும் மாமிசத்தை வரித்துத் தின்போன் மது பாணி இவர்களுக்கு யோகம் பொய்யே. யோகநூல் இவர்களுக்கு ஈந்தாயானால் உடனேதான் நரகமது வந்து சேரும். யாக நூல் இவர்கள் அச்சிக்கலாக அதிகமாய் பிரம்மகத்தி அணுகும் பாரு. காக நூல் கற்பத்தை காட்டலாக கண்காணா தூரத்தே கடைசாய் நெல்லு. நாகநூல் ஞானத்தை நவிற்றலாக நாட்டினால் நரகு எய்தி நல்குவாரே. சித்தர் போகர் இந்த இரண்டு பாடல்களிலேயும் சண்டாளன், உலோபி, ஈனன், தர்க்கன், மாமிசத்தை வரித்து தின்போன், இவர்களுக்கும் யோக நூலை ஈயக்கூடாது, அதாவது கொடுக்கக்கூடாது. இவர்களுக்கு ஞானம் பொய்யென்று பாடலில் காணப்படுகிறது. ஆனால் நேற்றைய பதிவில் பார்த்தோம், பட்டினத்தார், வால்மீகி, கண்ணப்ப நாயனார். பட்டினத்தாருடைய சரித்திரத்தை நீங்கள் படித்து பார்த்தால் அவர் ஒரு பெண் பித்தன் என்று காணப்படுகிறது. வால்மீகி ராமாயணத்தை எழுதியவர் ஒரு வழிப்பறி கொள்ளையர் என்று காணப்படுகிறது. கண்ணப்ப நாயனார் உயிரை கொன்று மாமிசத்தை தின்பவர் என்று காணப்படுகிறது. பின் காலங்களில் பட்டினத்தார் ஞானியானார், வால்மீகி வால்மீகி ரிஷியானார், கண்ணப்பர் நாயனார் நாயனார் பட்டியலில் சேர்க்கப்பட்டார். ஆக இவர்களுக்கெல்லாம் ஞானம் எப்படி வந்தது என்ற கேள்வியை கேட்போமானால், ஞானம் என்பது பூர்வ புண்ணியம், அதாவது விட்ட குறை தொட்ட குறை என்பார்கள். ஆகையால் ஞான நூல்களை புத்தகத்தில் இருக்கும் கருத்தை விட இது என்னுடைய சொந்த கருத்தாகும். ஞான நூ நூல்களை நாம் கற்றதை வெளியில் சொன்னால் பூர்வ புண்ணியம் இருக்கும் ஞானவான்கள், அதாவது விட்டகுறை தொட்டகுறை இருப்பவர்களுக்கே இந்த ஞான நூல் கிடைக்கும் என்று பல சித்தர் பாடல்களில் காணப்படுகிறது. ஆகையால் ஞான நூலை நேரடியாக கற்பித்தாலும் நீ சொல்லும் யோகம் ஞானமெல்லாம் பொய் அப்படி என்று பாடலில் வரும் தர்க்கன், உலோபி, சிவவேடம் தரித்தோரை தூசிப்பவர்கள், துஷ்டன் இவர்களெல்லாம் சொல்லி போவார்கள். ஆனால் பூர்வ புண்ணியமும் விட்ட குறையும் தொட்ட குறையும் இருப்பவர்க்கே இந்த ஞான நூல் காதால் கேட்கும் பாக்கியமே கிடைக்கும் என்று பல சித்தர் பாடலில் காணப்படுகிறது. அருள் பெரும் ஜோதி, அருள் பெரும் ஜோதி, தனிப்பெரும் கருணை, அருள் பெரும் ஜோதி.